தேவனை தேடுகிறோமா, வேற எதையாவது தேடுறோமா என்று கர்த்தர் மனுஷரை கண்ணோக்கி பார்க்கிறார். கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போதெல்லாம் தேவன் தம்முடைய ஜனத்தை கை அவர் கை நீட்டி அழைத்து ஆலோசனை கர்த்தராய் கூட இருந்து நமக்கு வேண்டிய ஆலோசனைகளை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்கத்தக்கதாக அவருடைய நம்முடைய இருதயங்களில் அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம வாழ்க்கையிலே செய்கிறதை நாம் காண முடிகிறது. அவர் சாதாரணப்பட்ட தேவன் அல்ல, அவர் சர்வ உலகத்திற்கும் தேவன், சகல அதிகாரமும் படைத்தவர். வானமும் பூமியும் அவர் வாக்கினால் உண்டாக்கப்பட்டது. அவருடைய வார்த்தையினால் சகலதும் உண்டாயிற்று. மனுஷரையும் தேவன் தம்முடைய வார்த்தையினாலே சகலத்தை உண்டாக்கி தன்னுடைய கரங்களினால் மண்ணெடுத்து களிமண்ணாய் எடுத்து அதை உருவாக்கி தேவனாக, அது மனுஷனாக தேவன் அவர்களை உருவாக்குகிறதை பார்க்கிறோம். அந்த உருவாக்கின மனுஷன் ஜீவனற்ற மனுஷனாய் தான் காணப்பட்டான். மனுஷனிடத்திலே ஜீவன் இல்லை. அவர் உருவாக்கும் பொழுது உயிர் இல்லை, வெறும் மண்ணாகத்தான் இருந்தான். அந்த ஒரு மண்ணை, மண்ணான மனுஷனை உருவாக்கி அவருக்கு தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதுனார். ஊதும் போது அது ஜீவ ஆத்மாவாக மாறுகிறது. அது வரைக்கும் இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை. அப்படி உருவாக்கப்பட்ட தேவன் தம்முடைய ஜனம் அவரை தேட வேண்டும், அவரை சேவிக்க வேண்டும் என்றுதான் அவருடைய விருப்பம். உருவாக்கின தேவனை மறந்து தங்கள் மனதும் மாம்சமும் விரும்புகிறபடி ஜீவித்தால் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ள முடியாது. நம்மை உண்டாக்கின அப்பாவுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இந்த உலகத்தை உண்டாக்கி அதுல ஒன்றுமில்லாத இடத்துல மனுஷனை உண்டாக்கி மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று அறிந்து அவர் மனுஷியையும் உண்டாக்கினார். விழாவிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து அந்த ஆதாம் என்று அவனுக்கு பேரிட்டு அந்த ஆதாமுடைய விழா எலும்பிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து அதை மனுஷியாக உருவாக்கினார். உருவாக்கி அவளையும் அப்படியே விட்டு விடவில்லை, அவளுக்கும் ஜீவனை கொடுத்தார். இரண்டு பேரையும் தோட்டத்தில் வைத்தார் என்று கடந்த நாட்களிலே நாம் படித்தோம். அதுவரை இரண்டு பேரையும் உலகத்திலே வைத்து அவர்கள் புசிக்கவும் குடிக்கவும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் தேவன் உண்டாக்கினார்.
மனுஷனை உண்டாக்கி அவனுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்த தேவன் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனத்தின் தேவைகளை சந்தித்து வருகிறார். இந்நாள் வரைக்கும் உருவாக்கினவர் வெறுமையாக விட்டு விடாதபடி அந்த மக்களுக்கு, மனுக்குலத்துக்கு என்ன தேவை என்று அறிந்து உலகத்திலே அத்தனையும் உருவாக்கி படைத்தார். அப்பொழுதெல்லாம் படைத்த பிறகு எல்லாம் நல்லதென்று கண்டார். எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று அவருக்கு சந்தோஷம்தான். அந்த ஜீவனை கொடுத்து தனிமையா இருக்கக்கூடாது என்று நினைத்து தோட்டத்தை உண்டாக்கி தோட்டத்திலே கனிகளை கொடுத்து அவை எல்லாவற்றையும் புசிக்கலாம், அந்த தோட்டத்தின் நடுவில் இருந்த கனியை புசிக்காதே என்று தேவன் சொல்லி போனார். அந்த வார்த்தையை கனப்படுத்தி கீழ்ப்படிய வேண்டியவர்கள். அப்பொழுது அந்த ஏவாள் அவள் அந்த பழத்தை எப்படி அழகா இருக்கிறது என்று பார்த்திருப்பாள். ஆனால் அப்புறம் சர்ப்பமானது வந்து ஆண்டவர் என்ன சொல்லி போனார் என்று கேட்டதற்கு அவர் அந்த பழத்தை புசித்தால் சாவீர்கள் என்று சொன்னார்கள். அப்படி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லவும் அந்த சர்ப்பமானது என்ன சொல்லுச்சுன்னா, அந்த பழத்தை நீங்க சாப்பிட்டா பிழைத்து நல்லா இந்த தேவனை போல இருப்பீர்கள், தேவனை போல இருப்பீர்கள் என்று சொன்னதுனால அவளுக்கு ஒரு ஆசை, ஐயோ நம்ம இதை சாப்பிட்டா தெய்வத்தை போல ஆகுமா, அப்ப அந்த பழம்தான் சாப்பிடக்கூடாது என்று சொன்னாரே என்று சொல்லி தேவ வார்த்தையை மீறி அந்த பழத்து மேல ஆசை வைத்தாள். அந்த பழத்தை புசிக்கும் போது அவளுடைய பாவ கண்கள் திறக்கப்பட்டது. அந்த பழத்தை புசிக்க வரைக்கும் அவளுக்கு பாவம் தெரியாது, தவறு தெரியாது, என்ன செய்கிறோம் என்றே தெரியாது. ஆனால் அந்த பழத்தை புசித்த உடனே ஐயோ நம்ம நிர்வாணியா இருக்கிறோம் என்று தெரியப்பட்டது. உடனே அவள் புருஷன் வந்த உடனே அந்த ஆதாமுக்கும் அந்த பழத்தை கொடுத்தாள். அந்த ஆதாமும் அவன், நீ ஏன் சாப்பிட்ட, நீ ஆண்டவர் அப்படி சொல்லி போனாரே என்று சொல்லி இருந்தால் அந்த ஆதாமாவது தப்பித்துக் கொண்டிருப்பான். ஆனால் அவனும் சொல்லல, மனைவி கொடுத்ததற்கு அதை வாங்கி புசிக்க செய்தான். அவனும் புசித்தான். ரெண்டு பேருடைய கண்களும் திறக்கப்பட்டதை பார்க்கிறோம். அதுவரை அவங்களுக்கு பாவமே தெரியாது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு பிறந்த குழந்தையை எடுத்து கொஞ்சம் சில மாதங்கள் வருடங்கள் கடந்து போனா கூட இந்த ஒரு சில வருடங்களுக்குள்ள அந்த குழந்தையை பெரியவர்கள் கையில கொடுத்தா கூட சட்டை இல்லாம கொடுத்து பாருங்க, ஷேம் என்று அந்த குழந்தைக்கு தெரியாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு பாவம் என்னன்னு தெரியவே தெரியாது, ஷேமன்னா என்னன்னு தெரியாது. அந்த குழந்தையை யாரும் வாங்குவார்கள், கையில எடுப்பார்கள், முத்தம் பண்ணுவார்கள், குழந்தையை ஆசையாய் தூக்குவார்கள். அதுபோல இவங்க பாவம் தெரியாத, ஒன்றுமே தெரியாத குழந்தைகளை போல இருந்தார்கள். ஆனால் அந்த சர்ப்பம் வந்து இந்த பழத்தை புசித்தால் நீங்கள் தேவனை போல ஆவீர்கள் என்று சொல்லிதான் அவர் புசிக்க சொன்னார், புசிக்காதீங்க என்று சொன்னார் என்று சொல்லவும் அவள் அந்த பழத்தை புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். இருவரும் சாப்பிட்டு தங்கள் அந்த அந்த பாவம் அறியாத குற்றமற்ற கண்கள் குற்றமுள்ள கண்களாய் காணப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று உணர்ந்தார்கள். அதுவரைக்கும் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. தேவனும் ஒரு குழந்தைய போல அவர்களை மண்ணை எடுத்து அவர் கையினால் தான் செய்தார். அது அவர் பிள்ளைகள். அவர் முன்னால நல்ல சந்தோஷமா தான் இருந்தாங்க. அவர் போன உடனே பிசாசானவன் அவர்களை வஞ்சிப்பதற்கு இந்த தந்திரமான யோசனையோடு வருகிறதை பார்க்கிறோம். இந்த தந்திரமான யோசனையை கண்டவுடன் அவர் அவனாவது எனக்கு வேண்டாம், ஆண்டவர் சொல்லி போனாரே என்று சொல்லி இருக்க வேண்டியது. ஆனா அவனும் ஒன்று சொல்லவில்லை. மனைவி கொடுத்தால் என்று இவனும் புசித்துட்டான். ரெண்டு பேருடைய கண்களும் திறக்கப்பட்டது. பார்த்தால் ஐயோ நம்ம நிர்வாணியா இருக்கிறோம் என்று உணரத்தக்கதாக அவர்கள் பாவ கண்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறோம். உடனே அவர்கள் செடிகளுக்குள்ள கொலைகளுக்குள்ள போய் மறைய ஆரம்பித்தார்கள். தங்கள் நிர்வாணத்தை மூடும்படி அவர்கள் அந்த மரத்தை சுற்றி இலைகளாக மறைத்து கொண்டார்கள். அப்பொழுது எப்பொழுதும் வருகிறது போல ஆண்டவர் காலையிலையும் மாலையிலையும் வர ஆரம்பித்தார். அவர் வந்து பார்க்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் தோட்டத்திலே காணவே இல்லை. அதனால ஆண்டவர் கேட்டார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். ஆதாம் என்ன சொன்னான்? தோ ஒளிந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நிர்வாணி என்று அறிவித்தவன் யார் என்று கேட்டார். உடனே, ஐயா நீர் கொடுத்த மனைவி அவதான் இந்த பழத்தை கொடுத்தா நான் சாப்பிட்டுட்டேன்னு அவன் சொன்னான். அவளை கேட்டா, இந்த சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று சொன்னான். இன்றைக்கும் தேவ ஜனமே, ஒவ்வொருவரும் தங்கள் குறைகளை தங்கள் பாவங்களை தானே அதை உணர்கிறதே இல்லை. ஒருவர் மேலே ஒருவர் குற்றம் சொல்லுகிறார்கள். தான் செய்த தப்புக்காக மற்றவர்களை பழி சுமத்துகிறது, அவர்களை கேட்டால் அவர்கள் இன்னொருவரை சொல்லுகிறது. இப்படி ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கத்தான் செய்தார்கள். ஆனால் ஆண் தேவன் எப்பொழுது போல வந்தால் வரும்போது அவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு நீங்கள் அவர்களை பாவி என்று நிர்வாணி என்று அறிவித்தவன் யார் என்று கேட்கும்பொழுது கடைசியாக சர்ப்பமானது இந்த ஏவாளை வஞ்சித்ததை சொல்லுகிறார்கள். வஞ்சிக்கப்பட்ட ஏவாளும் ஆதாமையும் தேவன் பார்த்து ஏன் இப்படி செய்தீர்கள் என்று தோட்டத்தை விட்டு வெளியே தள்ளுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை உண்டாக்கி உருவாக்கும் போது தேவனை தெய்வமாக அவரை சேவிக்க வேண்டும், வணங்க வேண்டும், கும்பிட வேண்டும். தேவன் தவிர உலகத்தில் தெய்வம் இல்லை. தேவன் ஒருவர் தள்ளி பூலோகத்திலே வேறு தேவனே இல்லை. நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வம் இல்லை. நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வம் இல்லை. மறப்பாளோ தாய்தன் பாலகனை நான் மறப்பதில்லை என்னும் அன்பு தெய்வம். மறப்பாளோ தாய்தன் பாலகனை நான் மறப்பதில்லை என்னும் அன்பு தெய்வம். நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வமில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தெய்வம் இயேசுவல்லாமல் பூலோகத்திலே வேறு ஒரு தெய்வம் இல்லை. ஒரு தெய்வத்தை மனுஷன் உண்டாக்க முடியாது. தங்கத்திலோ வெள்ளியிலோ.